வணக்கம். தொண்டை கரகரப்பு, தொண்டை புண் சரியாக குரல் மாற்றத்தை சரி செய்ய கடுக்காய் தோல் சிறு துண்டு எடுத்து வாயில் போட்டு அடக்கிக் கொள்ள வேண்டும். ஊறிய உமிழ் நீரை முழுங்கிவிட வேண்டும். தொண்டை புண் ஆற வேப்பம்பூவை கொதிநீரில் போட்டு அதன் ஆவியை தொண்டையில் படும்படி செய்தால் தொண்டை புண் ஆறும். அல்லது கிராம்பை தணலில் வதக்கி வாயிலிட்டு சுவைக்க தொண்டை புண் ஆறும். தொண்டை நோய். மாதுளம்பூ சாற்றை காய்ச்சி வடிகட்டி அதனுடன் தேனும் கலந்து சாப்பிட தொண்டை நோய் அகலும். தொண்டை கரகரப்பு குணமாக சுக்கு, பால் மிளகு, திப்பிலி, ஏலரிசி வறுத்து பொடி செய்து தேனில் கலந்து சாப்பிட தொண்டை கரகரப்பு குணமாகும். அல்லது பூவரசன் வேர் பட்டை கஷாயம் செய்து கொப்பளித்து வர தொண்டை தொடர்பான பிணி அகலும். தொண்டைக்கட்டு குணமாக மாவிலை பச்சை இலையை நெருப்பில் போட்டு புகையை வாயை திறந்து பிடித்தால் தொண்டைக்கட்டு குணமாகும். அல்லது மாவிலையை தேன் விட்டு வதக்கி நீரில் கலந்து அருந்த தொண்டைக்கட்டு குரல் கம்மல் தீரும். தொண்டை சதை வளர்ச்சி குறைய வில்வ இலைச்சாறு, துளசி இலைச்சாறு நூறு வீதம் எடுத்து நல்லெண்ணெய் ஐநூறு மில்லியில் கலந்து அடுப்பில் வைத்து காய்ச்சி வடிகட்டி பாட்டிலில் வைக்கவும். தினசரி ஒரு கரண்டி எண்ணெய் எடுத்து வாயில் விட்டு சில நிமிடங்கள் வாய் முழுவதும் ஒதுக்கி பின் கொப்பளிக்கவும். பத்து தினங்கள் கொப்பளிக்க குணம் தெரியும். தொண்டை சதை குணமாக புளியையும் உப்பையும் சம அளவு எடுத்து மைய அரைத்து நாக்கில் தடவி வர குணமாகும். அல்லது துளசி தைலத்தை அரை அரை தேக்கரண்டி வாயிலிட்டு தொண்டை வரை கொப்பளித்து வர குணம் தெரியும். ஈறுகளில் இரத்த கசிவு குணமாக இலந்தை மரத்தின் கொழுந்துகளை பறித்து நீரில் காய்ச்சி சிறிது உப்பு சேர்த்து அந்நீரை வாயில் கொப்பளிக்க ஈறுகளில் வரும் இரத்த கசிவு நிற்கும். நன்றி.